Hi friends, welcome back to Appu Dheva channel. இன்றைக்கு என்ன வீடியோ பதிவுனா, தீபாவளிக்கு வெடி வாங்கியாச்சு. அதாவது வாங்கியாச்சுன்னா எப்படின்னா, நாங்கள் வந்துட்டு மந்த்லி மந்த்லி பே பண்ணி அது சீட்டு மாதிரி போட்டுட்டு இருந்தோம். அதனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, சீக்கிரமே சிவகாசிலேருந்து அனுப்பிட்டாங்க. அதனால் உங்களுக்கு இந்த வீடியோஸ் காமிக்கணும், நாங்கள் என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு. அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு நீங்களும் அந்த மாதிரி மாடலில் வாங்கி வெடிங்க. நியூ மாடல்லாம் நிறைய வந்திருக்கு. அதனால தான் இந்த வீடியோ பதிவு. பாருங்கள் ஒவ்வொன்றா. இப்போ வந்துட்டு குழந்தைங்க வெடிக்கிற மாதிரியான வெடியெலாம் வந்துட்டு மைல்டாக அந்த நெருப்புகள்லாம் வரும், பொறி வரும். அந்த மாதிரி அதெல்லாம் வந்து நம்ம கம்பி மத்தாப்பு இந்த மாதிரி புஸ்வானம் அதான் குழந்தைங்கள்ட்ட கொடுக்கணும். அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்துட்டு அந்த நெருப்புனா ஒரு பயம் இல்லாமல் இருப்பாங்க. கையெல்லாம் அப்புறம் வந்து ஏதாவது ஆகிடும். அதனால் அந்த மாதிரி சாதாரண வெடியாக வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி கம்பி மத்தாப்பு, புஸ்வானம் அதெல்லாம் வாங்கித்தாங்க. அதுதான் நீங்கள் பார்க்கறது. பெரிய கொஞ்சம் ஒரு பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்க பசங்கன்னா விவரம் தெரியும். அதனால் அவங்க வெடிக்கிறப்போ ஜாக்கிரதையாக வெடிப்பாங்க. அதனால் நம்ம பயப்பட தேவையில்ல. அவங்களுக்கெல்லாம் நம்ம நீங்கள் வாங்கினீங்கன்னா பெரிய பெரிய வெடியாக தான் வாங்கி தரணும். அதுதான் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அது கூட திட்டமாக வாங்கணும். ரொம்ப பெருசாக இந்த அணுகுண்டு அணு பாம் அப்படின்வாங்கள்ல, அந்த மாதிரிலாம் வாங்காதீங்க. ஏன்னா கையில் வெடிச்சுப்பாங்க. அது வந்து எத்தனையோ பேர் வெடி வெடித்து தீபாவளி டைமில் கை துண்டாக இருக்குது, விரல்லாம் வந்துட்டு இதாக இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி கம்பி மத்தாப்பு மட்டும்தான் குழந்தைங்கிட்ட கொடுக்கணும். சேஃப்டியாக கூட இருந்து வெடிங்க, அவங்கள தனியாக விட்டுடக்கூடாது. அதுதான் முக்கியங்க. அப்புறம் நீங்கள் அந்த லாஸ்ட்டு டைமில் தீபாவளி டைமில் பட்டாசு வாங்க முடியலையே அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் நம்மளால் முடியல, அந்த டைம் வாங்க முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களா இருந்தால் என்ன பண்ணுங்கள், மாதம் மாதம் வந்து டியூ கட்டலாம். டியூ மீன்ஸ் அது வந்து இந்த சிட் ஃபண்டில் காசு கட்டுறோம்ல, அந்த மாதிரி தான். மந்த்லி மந்த்லி நம்ம அதை சீட்டு வெளியிலலாம் அந்த மக்கள் வந்து பொதுமக்கள் வந்து சீட்டு சேருவாங்கள்ல, அந்த மாதிரி இது சிவகாசியில் நம்ம சேர்ந்துக்கலாம். இங்கே வந்து நம்ம சேர்றவங்க அவங்க மொத்தமாக சிவகாசிலேருந்து வாங்கி நம்மளுக்கு தருவாங்க. அதனால் அவங்க ஒரு கமிஷன் பார்த்து ஒரு விலை வச்சு தான் விற்பாங்க. அதனால் இங்கே லோக்கலில் இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் சீட்டு பிடிக்கிறவங்கன்னு சொல்லுவாங்க, தீபாவளி ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் சேர்றதை விட ஸ்ட்ரெயிட்டாக தீபாவளிக்கு ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இந்த டீட்டெயிலாம் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் பெரிய பெரிய வெடி, இதை வெடிக்கிறப்ப பார்த்து வெடிக்கணும். இந்த மாதிரி வெடிங்கெல்லாம் நம்ம குழந்தைங்கள வச்சுக்கிட்டு கிட்ட வச்சுட்டு வெடிக்கவே கூடாது. அதனால் பத்திரமா இருங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் என்ன பண்ணலான்னா, சிவகாசிலே ஸ்ட்ரெயிட்டாக இப்போ நாங்கள் கட்டின கடை பேர் வந்து ஸ்ரீவாரி, அந்த மாதிரி நீங்கள் மந்த்லி மந்த்லி பே பண்ணிட்டீங்கன்னா அந்த அமௌண்ட்டு போயிட்டே இருக்கும். இப்போ வந்து மூணு மாதம் தீபாவளிக்கு முன்னாடி மூணு மாதம், இப்போ இது ஆகஸ்ட்டுங்களா, ஆகஸ்ட்லேயே வந்து அவங்க டெலிவரி நம்மளுக்கு போட்டுருவாங்க. ஏன்னா செப்டம்பர் அக்டோபரில் வந்து பப் பொதுமக்கள் நிறைய போவாங்க. அவங்க வந்து நம்ம வந்து சீட்டு கட்டினவங்களுக்கு அவங்க ப்ரிப்பேர் பண்ணி அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தீபாவளி நெருக்கத்தில் நிறைய பொதுமக்கள் வாங்குவாங்க. அவங்களுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க, கடையில் எக்ஸ்ட்ரா ஆள் போட்டு வியாபாரம் பார்ப்பாங்க. அந்த மாதிரி அந்த டெலிவரி எல்லாம் இதுக்குன்னு தனியாக அவங்க வந்து இந்த லாரி சர்வீஸ்லாம் வச்சுருப்பாங்க. அந்த நெருக்கத்தில், தீபாவளி நெருக்கத்தில் அவங்க போட்டு விட்றதுனால எக்ஸ்ட்ரா சார்ஜ் ஆகும் டெலிவரிக்கு. அதனால தான் நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி மாதம் மாதம் கட்டி வாங்குறப்போ நமக்கு அந்த டோர் டெலிவரி டெலிவரி சார்ஜ் கிடையாது, முன்கூட்டியே வந்துடும். லாஸ்ட் டைமில் வெடி வாங்கணும் அது இதுன்னு சொல்லிட்டு அலைய வேண்டாம். அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பக்காவாக அதுக்கு தகுந்த மாதிரி சீட்டு இது மாதிரி போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சமயத்தில் தீபாவளிக்கு வெடி கிடச்சிரும். என்னை பொறுத்த வரைக்கும் வெடியெல்லாம் வெடிக்கக்கூடாதுங்க, அது ஆபத்தானது. அப்புறம் வந்து டஸ்ட்டு ஃபார்ம் ஆகும், ஏர் பொல்யூஷன் ஆகும். அதெல்லாம் அந்த காலத்தில் இருந்துச்சு, இந்த காலத்துக்கு ஒத்து வராது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, வீட்டில் சின்ன சின்ன குழந்தைங்க இருக்கிறவங்க கேட்க மாட்டாங்க. அதனால தான்.